Hello friends, welcome to Rithanika Kitchen. இன்றைக்கி பார்க்க போகிறது Mulaikattiya payaru ragi dosai எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கிண்ணம் கேழ்வரகு எடுத்திருக்கேன். ஒரு கிண்ணம் முழு பயிறு எடுத்திருக்கேன். முழு பயிரை நைட்டு ஊற வச்சுட்டு முளைக்கட்டிடலாம். கேழ்வரகை 7 மணி நேரம் ஊற வச்சிடலாம். மணி நேரத்துக்கு பிறகு கேழ்வரகு நல்லா ஊறிடுச்சு. பச்சை பயிரும் நல்லா முளைக்கட்டி வந்துடுச்சு. இப்போ இதை நாம் அரைச்சிடலாம். அரைக்கிறதுல 2 பச்சை மிளகாவும் இஞ்சியும் சேர்த்து அரைச்சிடலாம். மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு இது அரைச்சாச்சு. அடுத்து அரைச்சிடலாம். அரைச்ச பிறகு உப்பு சேர்த்து கலந்துருக்கேன். இப்போ தோசையை ஊற்றிடலாம். தோசைக்கல் சூடாயிடுச்சு. இப்போ தோசையை ஊற்றிடலாம். மேலே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிடலாம். திருப்பி போட்டு 2 பக்கம் வெந்ததும் தோசையை எடுத்துடலாம். நம்மளுடைய Mulaikattiya payaru ragi dosai ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரிதனிகா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.